நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, களத்தில் இறங்கிய மோடி எதிர்க்கட்சிகளை சம்பவம் செய்தார். இரட்டிப்பு குஷியில் இந்திய மக்கள். இந்திய மக்கள் இரட்டிப்பு குஷியில ஏன் இருக்கணும் என்ற விஷயமானது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அமித்ஷாவை தவிர்த்து விட்டு இன்னைக்கு எதிர்க்கட்சிகளை சம்பவம் செய்யறதுக்கு மோடி அவர்களே களத்துல இறங்கியிருக்கிறார் என்று சொன்னீங்க இல்லையா, அதுதான் கொஞ்சம் விளங்கலை அப்படின்னு சொல்லுவீங்க. அதை முதல்ல பேசிடலாமா? நம்ம நாட்டை பற்றி இரண்டொரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேங்க. ஏன்னா அமெரிக்கா காரனுடைய அடாவடி காரணமாக இன்னைக்கு உலகமே வந்து பொருளாதாரத்துல நிச்சயமற்ற தன்மை இருக்குது. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியல, இன்னைக்கு என்ன நடக்கும்னே தெரியல. ஒவ்வொரு நாளும் முள்ளு மேல நடக்கிற மாதிரியே இருக்குது. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் ட்ரம்ப் என்ன பண்ண போறானா என்று சொல்லிட்டு ட்ரம்ப்பையே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் நம்ம நாட்டுல 147 கோடி பேர் இருக்கிறோம். இது நிரம்பி வழிகின்ற கிண்ணம், பல்வேறுபட்ட மொழி, பல்வேறுபட்ட கலாச்சாரம். அதனால உலகமே பொருளாதாரத்துல நிச்சயமற்ற தன்மை இருக்கின்ற போது நாம பொருளாதாரத்துல ஏதாவது சீர்திருத்தம் கொண்டு வந்தோம்னு வச்சுங்க, அது நம்ம நாட்டு மக்களை வெகுவா பாதிச்சுன்னு வச்சுங்களேன். நேபாளத்தில் நடந்தது, பங்களாதேஷ்ல நடந்தது, இலங்கையில நடந்தது நம்ம நாட்டிலையும் நடக்கும். அந்த நாடுகள் அத்தனையும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலத்தை விட சின்ன சின்ன பகுதிகள். ஆனா நம்ம நாடு உலகத்தினுடைய 7வது பெரிய நாடு. அதுலயும் பல்வேறுபட்ட இனங்களும் கலாச்சாரங்களும் மொழிகளும் இருக்குது. அதான் கலவரம் வந்தது நாடே துண்டா போயிடும். அதனால கொரோனாவுக்கு பிறகு உலக நாடுகள் வந்து சீர்திருத்தம் என்று பொருளாதாரத்துல களத்துல இறங்கணும்னா ஏதாவது கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்கின்ற பொழுது, அதுலயும் அமெரிக்காக்காரன் 50% வரி விதித்திருக்கின்ற இந்த தருணத்துல, ஏற்றுமதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முடங்கி இருக்கிற இந்த தருணத்துல நம்ம மோடி அவர்கள் துணிச்சலாக வரி சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார். இந்த வரி சீர்திருத்தத்தை நம்ம நாட்டு மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் ஆளுங்கட்சிக்கு எப்போதுமே இருக்கும். எதிர்கட்சிகள் இந்த வரி சீர்திருத்தத்தை எப்படி எடுத்துக்குவாங்க, அதை எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க? நாம மக்களுக்கு நல்லதுதான் செய்யறோம். ஆனா ஊடகமும் எதிர்கட்சிகளும் எதிர்மறையா பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நல்ல நோக்கமானது நிறைவேறாம போயிடும். பிறகு எதிர்கட்சியுடைய எதிர்ப்பு, ஊடக எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்பு என்று சொல்லிட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பாஜக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் வரி சீர்திருத்தம் கொண்டு வருகின்ற போது பல முறை யோசித்திருப்பார். அவருக்கு இருக்கின்ற கஷ்டம் என்கின்ற பொழுது அவர் எடுக்கின்ற முடிவுக்கு உறுதுணையா இருக்க வேண்டியவங்க யாரு? ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்.
அதோட காரியதரிசிகள் அவங்க தான் நீங்க கொண்டு வாங்க பாஸ், நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம மக்களுக்கு நல்லது தானே செய்றீங்க, அந்த நல்லதை நான் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடன் சேர்ந்து பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியதரிசியும் வந்து பாத்தீங்கன்னா களத்துல நிக்கணும். ஆனா குறிப்பா தமிழ்நாட்டுல நாம என்ன பாக்குறோம்னு கேட்டீங்கன்னா, ஊடகம் என்ன கேள்வி கேட்குதோ அந்த கேள்விக்கு பதிலளித்து விட்டு அப்படியே போயிடுறாங்க. ஆனால் நம்ம வரி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறோம், அது எவ்வளோ பெரிய முடிவு, அந்த முடிவை பற்றி மக்களிடையே நேர்மறையா சொல்ல வேண்டிய பாஜக நிர்வாகிகள் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, எதிர்கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் இந்த வரி சீர்திருத்தத்தை மக்களிடையே போய் சேர்க்கக்கூடாது என்பதற்காக வாக்கு திருட்டு மின்னணு முறையில வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசுக்கு வாக்களிக்கின்றவர்களை நீக்கி விடுகின்றார்கள். இருந்த இடத்தில் இருந்தே தேர்தல் ஆணையமானது காங்கிரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளை நீக்கி விடுகிறது. எது போய் சேரணுமோ அதை சேர்க்காம அப்படியே எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் புரளி கலப்பி கொண்டே இருக்கின்றார்கள். நான் இன்னைக்கு ஹைட்ரஜன் குண்டை போட்டுடுறேன், நாளைக்கு போட்டுடுறேன் அப்படியே வந்து ராகுல் காந்தி பொய்ய அப்படியே உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதுலயும் யாரெல்லாம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டு இன்னைக்கு ஆட்சி படுத்தல் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் பதவி இறங்க வேண்டியதாக இருக்கும். நேபாளத்துல களம் இறங்கின ஜென்சிக்கள் இந்தியாவிலும் களம் இறங்குவார்கள். ட்வீட் போடுறாரு நம்ம ராகுல் காந்தி. ஏன்னா இந்த gst மூலமாக எல்லா செக்டார்லயும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் தலை தூக்கி இருந்தது. 2017 gst கொண்டு வந்தாங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த GSTயை பொறுத்த வரைக்கும் 4 மட்டங்களா இருந்தது. 28, 18, 12, அப்புறம் 5 என்று சொல்லிட்டு 4 மட்டங்களா இருந்தது. அது நேத்து வரைக்கும் நடைமுறையில் இருந்தது அப்படின்ற விஷயமும் தெரியும். பல்வேறு மட்டங்கள்ல இருந்தும் எப்பா இந்த 4 மட்டத்துல நீங்க gst வச்சிருக்கீங்களே, அதை குறைக்க கூடாதா, இல்ல 2 மட்டங்களாக மாற்றி அமைக்க கூடாதா அப்படின்னு பல்வேறுபட்ட கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஏற்றுமதி எல்லாம் கேள்விக்குறி ஆயிருக்கிற இந்த தருணத்துல நாம GSTயை குறைச்சா ஒரு நாட்டுக்கான வரி வருவாயானது குறைஞ்சு போயிடும். வரி வருவாய் குறைந்தால் நலத்திட்டங்கள் பாதிப்படையும். எல்லையில நம்ம பாதுகாப்பு பணி செய்வது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனாலும் வரியானது மக்களுக்கு சுமையா இருக்கிறது என்று தெரிந்த பிறகு கூட நாம் அதை செய்யலைன்னா, மக்களுடைய கவலையை நம்ம புரிஞ்சுக்கலன்னா, அப்புறம் நாம் என்னத்துக்கு ஒரு ஆட்சியாளனா இருக்கணும்? மக்கள் பிரச்சனை தீர்ப்பதற்காக தான் நம்மளுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பை தட்டி கழித்து விட்டு ஏப்பா எல்லாம் வரி குறைஞ்சிடுமே. குறிப்பா நம்ம மோடி அவர்கள் சொல்றாரு, 2,50,000 கோடி அளவுக்கு இன்னைக்கு gst நம்மளுக்கு குறைஞ்சு போயிடும். அவை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே போய் சேரப்போகுது. இனி ஏழைகள், நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, விவசாயிகள், இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த gst சீர்திருத்தம் கொண்டு வந்திருந்தோம்னா அதன் மூலமாக பயனடைய போறாங்க. நிறைய பொருட்களை வாங்க போறாங்க. எந்த பொருள் எல்லாம் அவங்களுக்கு எட்டா கனியா இருந்ததோ அவை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது.
இந்த GST குறைப்பு என்பது மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நவராத்திரிக்காக நாம கொண்டு வந்திருக்கிறோம், இது வந்து ஒரு புரட்சி அப்படின்னு நேத்து கூட நம்ம மோடி அவர்கள் பேசினார். இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டில் நடந்திருக்குது. ஆனா பாஜக இருக்கிறவங்களும் சரியா மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல, ஊடகங்களும் இதை சரியா கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. நவராத்திரிக்கு முன்பாக நாமளே களத்துல இறங்குவோம். ஏன்னா பல பொதுக்கூட்டங்கள்ல மோடி அவர்கள் GST குறைப்பை பற்றியும் ஆபரேஷன் சிந்தூர் பற்றியும் ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா இன்கம் டாக்ஸ் கிடையாது என்ற அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார். இந்த ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கின்ற விஷயம் என்கின்ற போது நம்ம நாட்டில் இப்போது சகஜங்க. நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க பிள்ளைங்களை படிக்க வைப்பதற்கு ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் ஆகிறது. அப்புறம் இந்த 12 லட்சம் ரூபாயை வச்சுக்கிட்டு வரி வேற கட்டணுமா? தள்ளாடுனாங்க. எப்போது பட்ஜெட் அறிவித்தாலும் சரி, இந்த வருமான வரி விஷயத்துல 1 லட்சம் 2 லட்சம் ரிலாக்ஸ் கொடுப்பாங்க. போன வருஷம் 6 லட்சமா இருந்ததா இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது என்ற இலக்கு இந்த வருஷம் 7 லட்சமாக அறிவிப்பாங்க. அவ்வளவுதான் மக்கள்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பணத்தின் மதிப்பு, நம்ம நாட்டு மக்களுடைய புழங்குகின்ற பணத்தினுடைய அளவு, நம்ம நாட்டு மக்களுடைய வருமானம், நம்ம நாட்டு மக்களுடைய செலவுகள் எல்லாவற்றையும் கணக்கிட்டு பார்த்து உழைக்கின்ற மக்கள் ஒரு பைசா கூட சேமிப்பு இல்லாம நாட்டுக்கு வரியா கட்டணுமா, அதை நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு 6 லட்சம் ரூபாயிலிருந்து அதிரடியாக 12 லட்சம் ரூபாயா வந்து பாத்தீங்கன்னா உயர்த்தி ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் நீ சம்பாரிச்சுனா வரியே கட்டவனாயா, மகிழ்ச்சியா இருங்கய்யா, பிள்ளைகளுடைய கல்விக்கு செலவிடுங்கய்யா, வருகின்ற சேமிப்பை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வைங்கய்யா, லைஃப் இன்சூரன்ஸ் கட்டுங்கய்யா, மருத்துவ காப்பீடு கட்டுங்கய்யா, அதோட வாகனங்களை வாங்குங்க ஐயா, உங்க குடும்பத்தை மேம்படுத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மோடியை பொறுத்த வரைக்கும் வரி சீர்திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பங்களுடைய சேமிப்பாக மாறட்டும், உங்ககிட்ட பணத்தை நாங்க கொடுக்கிறோம். ஏற்கனவே சொன்னோம், கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி அளவுக்கு மக்களுடைய பணமானது புழக்கமடைய போகிறது. சோ சம்பாரிச்சது இப்ப கையில கொஞ்சம் நிக்க போகுது. அதனால ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் நம்ம சம்பாதிச்சாலும் இன்கம் டாக்ஸ் கட்ட தேவையில்ல, வருமான வரி கட்ட தேவையில்லை என்பது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நடுத்தர குடும்ப மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் குஷி. ரெண்டாவது, GST பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய பொருட்களுக்கு டாக்ஸே இல்லை. அது மட்டும் இல்ல, அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு 5% தான் டாக்ஸ். சரி, ஆடம்பர பொருளா 18% மட்டும்தான் வரி. சோ 5 18 தான். அத்தியாவசிய பொருட்களும் மருந்து பொருட்களுக்கும் டாக்ஸே இல்லை. அப்போ மக்களுக்கு எவ்வளவு குஷியா இருக்கும். இந்த நவராத்திரி திருவிழா மட்டும் கிடையாதுங்க, இந்த GST மூலமாக மக்கள் பலனடைவதனால ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு திருவிழா போலத்தான் இருக்க போகுது. அதான் நம்முடைய மோடி சொன்னாரு, இந்த GST திருவிழாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மக்களும் அனுபவிக்க வேண்டும். நாம எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில இந்த GST வரி சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மக்களிடையே கொண்டு போய் சேருங்கடானா எதிர்கட்சியுடைய திசை திருப்புகின்ற விஷயத்துல பாஜகவினரும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்பட்டு கொண்டு வாக்கு திருட்டை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நேத்து தொலைக்காட்சியில இறங்கி உரையாற்ற ஆரம்பித்து விட்டார். அப்போ மோடி அவர்கள் உரையாற்றினார்னா எந்த தொலைக்காட்சியாவது வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்குமா? இல்ல மோடி அவர்கள் என்ன பேசுறார் என்ற விஷயமானது மக்களையே போய் சேரவே சேராதா? அதனால நாட்டு மக்களுக்கு நன்மை செஞ்சிருக்கும். இந்த எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஒட்டுமொத்த பேருடைய வாயை மூடணும்னா, நம்ம நல்லது செஞ்சிருக்கோம், அது மக்களிடையே போய் சேரணும்னா நம்ம தான் களத்தில் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா GST குறைப்பு அமலுக்கு வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக களத்துல இறங்கினாரு. இத்தனை நாளும் ஊடகமானது GST குறைப்பை பற்றி பெருசா பேசல. ஆனா மோடி அவர்கள் உரையாற்றின பிறகு மோடி அவர்கள் என்ன உரையாற்றினார் என்று சொல்லிட்டு தொலைக்காட்சிகள் செய்தி வெளியிட்டன. அதனாலே இப்ப எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அடடா GST பத்தி நல்ல விஷயங்கள்லாம் போய் சேர்ந்தாச்சே, எப்படி திசை திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. ஸோ பெண்களும் இளைஞர்களும் பயனடைய போறாங்க இந்த GST குறைப்பு மூலமாக. உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மோடி செய்ததை வேற எந்த நாட்டிலையும் யாருமே செய்யவே இல்லையா. பாஜகவினர் இப்பதான் சொல்றாங்க. அப்படின்னா செஞ்சிட்டாருன்னு பார்க்கும்போது உலகத்துல ஒரு நாடு வரியை உயர்த்திச்சுன்னா அதை குறைச்சது சரித்திரமே கிடையாதான். ஆனா நம்ம மோடி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வரியை உயர்த்தி விட்டு பிறகு குறைத்து இருக்கின்றாராம். தமிழ்நாட்டில் பாருங்க, நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வீட்டு வரி உயர்த்தினாரு, சாலை வரி உயர்த்தினாரு, கடை வரி உயர்த்தினாரு, அதோட செல்ல பிராணிகளுக்காக வரி போட்டாங்க, அதையும் உயர்த்தினாரு, குப்பைக்கு வரி போட்டாங்க. இப்படி எல்லாவற்றின் மீதும் வந்து பாத்தீங்கன்னா 150% அளவுக்கு வரி போட்டாங்க. என்னடா ஒரே அடியாக 150% வரி போட்டுட்டுமே, மக்கள்லாம் வந்து கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்களே, அதை கொஞ்சம் குறைப்போம் அப்படின்னு இல்லாம கடைசி வரைக்கும் குறைக்கவே இல்லை. நாங்க கொரோனாவுடைய பாதிப்பு குறைகின்ற வரைக்கும் நாங்க வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் நாங்க. ஆனா ஆண்டுக்கு ஆண்டு குறைந்தபட்சம் 4.5% 6% வரைக்கும் கரண்ட் பில்லை உயர்த்திக்கிட்டே இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம். ஒழுங்குமுறை மின்சார வாரியமானது பரிந்துரைக்குதுப்பா, ஒழுங்குமுறை மின்சார வாரியத்துக்கு மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குதுப்பா, அதனால நாங்க மின்சார கட்டணத்தை உயர்த்துறோம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மின்சார கட்டணத்திலிருந்து அடித்தட்டு மக்கள் வாங்குகின்ற பொருட்கள் மீதான வரி வரைக்கும் தாறுமாறா உயர்த்திட்டாங்க. ஏம்பா எல்லா பொருட்கள் மீதும் வந்து பாத்தீங்கன்னா GST வந்துட போகுது, எந்த பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள் வாங்குறாங்க? தமிழ்நாடு அரசாங்கம் என்ன வரியா போடுது, நீ என்னப்பா கதை விடுற அப்படின்னு சொல்லுகின்ற போது நமக்கு தெரிந்தே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தின் மீது தமிழக அரசாங்கமானது தாறுமாறா வரி போட்டிருக்குதுங்க. ஆண்டுக்கு ஆண்டு, ஏன் ஆண்டுக்கு 2 முறை சாராயத்தின் மீது இருக்கக்கூடிய வரியை உயர்த்துறாங்க, சாராய பாட்டில் மீது இருக்கக்கூடிய விலையை உயர்த்துறாங்க. இந்த சாராயம் குடிக்கிறவன் ஒயின் ஷாப்புக்கு போய் யாரு? சாமானிய மக்களை தவிர பணக்காரனா கிடையாது. அதனால டாஸ்மார்க் வரவங்களாம் ஏழை பாழை தான். அது மேல இருக்கக்கூடிய வரியை உயர்த்துறோம், அதனுடைய விலையை உயர்த்துறோமே என்பது எண்ணமெல்லாம் நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு கிடையாது. ஏன்னா இந்த லிக்கர் மீதும் இந்த சிகரெட் மீதும் போதைப் பொருட்கள் மீதும் விலையை நம்ம உயர்த்தணும்னா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதனால அதுல விலையை உயர்த்தி ஏழை மக்கள் சம்பாதிக்கின்ற காசை பக்காவா பிடிங்கிறாங்க. ரெண்டாவது, பெட்ரோல் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய செஸ் வரி. ஆனா மத்திய அரசாங்கமானது குறைச்சது 3 முறைக்கு மேலாக. நாங்க குறைப்போம் என்ற வாக்குறுதியை மத்திய அரசாங்கம் கொடுக்கல, ஆனா தமிழக அரசாங்கம் கொடுத்துச்சு. பெட்ரோல் மீது 3 ரூபா குறைச்சாங்க, ஆனா டீசல் மீது 4 ரூபா குறைக்கணும்னாங்க. குறைச்சாங்களா? குறைக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு மாநிலமா இருக்கலாம், இல்ல சர்வதேச நாடுகளா இருக்கலாம், வரியை உயர்த்தினாங்கன்னா உயர்த்தினது தான், குறைச்சதே கிடையாது. மோடியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து, நம்ம நாட்டுடைய பொருளாதார நிலைமையை பார்த்து எல்லாவற்றையும் சீர்திருத்தமாக செஞ்சு கொண்டு வந்து GSTயை குறைத்து அடுத்து வருகின்ற பண்டிகை மட்டுமல்ல, இனி உங்க வாழ்நாள்ல மகிழ்ச்சியே ததும்பட்டும். நிறைய பொருட்களை வாங்குங்க. அப்படி வாங்கும்போது உள்நாட்டு பொருட்களையே வாங்குங்க. உள்நாட்டு பொருளை வாங்குகின்ற போது பெருமை கொள்ளுங்க. அதே மாதிரி உள்நாட்டு பொருளை தயாரிக்கின்ற பொழுது, கடைக்காரன் விற்கின்ற பொழுது பெருமை கொள்ளுங்க. தற்சார்பு இந்தியா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வதேச பிரச்சனையிலிருந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் GST குறைப்பை பற்றி இருட்டடிப்பு செய்யலாம், ஊடகங்களும் புறக்கணிக்கலாம். ஆனா மோடி அவர்களே களத்துல இறங்கி GST சீர்திருத்தம் ஏன் கொண்டு வந்தோம், எவ்வளவு கொண்டு வந்திருக்கோம், அதன் மூலமாக 373 அத்தியாவசிய பொருட்களுடைய விலையானது அதிரடியா குறைய போகுது, அவையெல்லாம் மக்களிடையே சேமிப்பா மாறப்போகுது. அதிக விலை கொடுத்து வாங்கினவங்க இன்னைக்கு குறைவான விலையில வாங்க போறாங்க. மக்களுக்கு குஷியோ குஷிங்க. ஒரு நாடு என்கின்ற போது வரி இல்லை என்றால் திவால் ஆகும். பரவாயில்ல பாத்துக்கலாம் போ, இந்த பக்கம் வரலன்னா கூட வேற பக்கமா வரும் அப்படின்னு மோடி அவர்கள் கணக்கிட்டு இருக்கின்றார். எந்த பக்கமா வரும் அப்படின்னு சொல்லுகின்ற போது மோடி அவர்களே சொல்லுவாரு, மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா வாங்குகின்ற போது அதிகமா விற்கிறாங்க, அதிகமா விற்பனையாகின்ற போது அதிகமான பணப்புழக்கமானது அரசாங்கத்துக்கு தான் வந்து சேரப்போகுது. அதனால அதுவும் ஒரு முதலீடு தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி இனி தாறுமாறாக உயரும், வாங்கும் சக்தி அதிகரித்தால் உற்பத்தி சக்தியும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். சோ நல்ல விஷயங்களை எதிர்கட்சிகள் இருட்டடிப்பு செஞ்சாங்க, மோடி அவர்களே களத்துல இறங்கி சம்பவம் செஞ்சிட்டார். நாம் பேசின பிறகு ஊடகம் எப்படி பேசாம இருக்கிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வரி சீர்திருத்தம் என்கின்ற பொழுது இத்தனை ஆண்டு காலமாக இந்த பொருளை வாங்கலாமா, இவ்வளவு விலையாச்சே அப்படின்னு யோசித்துட்டு இருந்தவங்க நாளையிலிருந்து இன்னும் துணிச்சலாக களத்துல இறங்கி வாங்க ஆரம்பிப்பாங்க. என்ன அது 23ஆம் தேதியில இருந்தா அப்படின்னு கேட்கும்போது என்னவோ ஆன்லைன்ல வந்து big billion days, great Indian sales என்று சொல்லிட்டு பிளிப்கார்ட் அமேசான்ல விட்டுருக்காங்களாம். அதனால அங்க வரிசையில் நின்று வாங்குவாங்களாம். ஸோ நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் எப்பா நாங்கள் GST குறைச்சிட்டோம், தயவு செய்து பழைய பொருட்கள் ஸ்டாக் இருந்தா கூட அதில் இருக்கக்கூடிய GST வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி புதிய குறைவான விலையில அந்த பொருட்களை வித்துடுங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்கின்றார். அதனால 22ஆம் தேதியில இருந்து பொருட்களானது கடையில போனா வாங்கலாம். 23ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலமாகவும் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு சலுகை மூலமாக அமேசானும் பிளிப்கார்ட்டும் பொருளை விற்பதனால அதுலேயும் ஏகப்பட்டவே வாங்கலாம். ஸோ அதனால ஏற்கனவே 12 லட்சம் ரூபாய் வந்து வருமான வரி கட்ட தேவையில்லை என்று சொல்வது முதல் குஷி. இன்னைக்கு GST குறைத்திருப்பது இரண்டாவது குஷி. ஸோ இந்த நல்ல விஷயங்களை எதிர்க்கட்சிகள் மூடி மறைத்தார்கள். அதற்கு மோடி அவர்களே களத்தில் இறங்கி சமட்டடி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு GSTனுடைய நல்ல விஷயங்களை மக்கள் போய் தெரிந்து கொண்டார்கள். இப்போ எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கதறத்தான் ஆரம்பிப்பாங்க. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாங்க. துணிச்சலான முடிவு மக்களுக்கு நல்லதாக முடிந்திருக்கிறது. வரும் பண்டிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபதினமாக அமையட்டும். இந்த வீடியோ எப்படி இருந்தது? ஏதாவது தவறு விட்டுட்டேன்னா நன்றி.